வெல்கம் டு ராகோ மீடியா சேனல் உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு தோட்டம் நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது ராகோ மீடியா சேனலில் பதிவு செய்து தருகிறோம் இந்த வீடியோவில் இரண்டு பெட்ரூம்கள் கொண்ட பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க அதை பற்றி பார்க்கலாம் மொத்தமாக லேண்ட் ஏரியா மூன்று சென்ட் இருக்குங்க இதில் இரண்டு சென்ட்டுக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோங்க கூடவே வெல்லைக்கான் கிளிக் பண்ணி வெள்ளைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனில் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த வீடு திருநெல்வேலி மாவட்டமில் ரெட்டியார்பட்டிக்கு நியரில் இட்டேரி பாலாஜி அவென்யூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடம் இருக்குது சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாலு நாலு சென்ட் இருக்குங்க இதில் எட்நூற்றி ஐம்பது சதுரடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க அதாவது இரண்டு சென்ட்டுக்கும் கொஞ்சம் குறைவாக இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கிறாங்க இதில் இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க கார் பார்க்கிங் இருக்கு இரண்டு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கு இது தெற்கு பார்த்த வீடுங்க பழைய வீடு ஆற்று நீர் வசதியும் நிலத்தடி நீர் வசதியும் இருக்குங்க பெட்ரூமில் அட்டாச்சாக ரெஸ்ட் ரூமும் அவுட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்குறாங்க இந்த வீட்டினுடைய மொத்த விலை முப்பத்தி மூன்று லட்சம் இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரி பார்க்க வேண்டியது உங்கள் கடமை